ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கேரளாவை பற்றி பார்க்க போகிறோம். நாடே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. அப்படி நம்ம கேரளாவுக்கு என்ன தான் ஆச்சு, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்தியாவில் சுற்றுலாத்தலம்னாலே கேரளா தான். அப்படிப்பட்ட சுற்றுலாத்தலம் இன்றைக்கி சுடுகாடாக மாறிட்டுருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்தோன்னா. கேரளாவில் தான் மேற்கு தொடர்ச்சி மலையோட 40% இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது 4-5 நாளாக. அப்புறம் நிலச்சரிவு ஏற்படுது. ராத்திரி 12-1 மணிக்கு நிலச்சரிவு ஏற்படுது. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லை. யாருமே அதை எதிர்பார்க்கல. அவங்களோட வீடு, காரு, பொருள் எல்லாமே அடிச்சிட்டு போகுது. அதை விட முக்கியம் என்ன பார்த்தீங்கன்னா, பாதி பேர்த்து உடலையே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அப்படியே உடலை கண்டுபிடிச்சாலும் தலை தனியாக கை தனியாக சொல்லவே முடியல. அவங்க உடலை கூட கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சாலும் இவங்க யாருன்னு அடையாளமும் பண்ண முடியல. சில உடல் என்ன ஆச்சுன்னே தெரில, மண்ணுக்குள்ளேயே புதைஞ்சு கிடக்கு. சிட்டிசன் படம் மாதிரி அத்தி பத்தி கிராமம் எங்கே தொலைஞ்சு போச்சு மாதிரி வயநாட்டில் முண்டகை 2-3 கிராமமே தொலைஞ்சு போச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதை கேட்டோன்னா. கேரளானாலே மலை பிரதேசம், இயற்கை என்ன அழகை நம்ம ரசிச்சுட்டே இருந்தோம். அப்படிப்பட்ட அழகு இன்றைக்கி அலங்கோலமாக மாறிட்டுருக்கு. இதை பார்த்தோன்னா நம்ம ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இந்தியாவே இதை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. மீண்டு வரும் கேரளா, அந்த நம்பிக்கை இருக்குது. ஒரு பக்கம் இருக்க இந்திய இராணுவம் அவங்களெல்லாம் மீட்டெடுக்க முயற்சி பண்ணிகிட்ருக்கு. அவங்களுக்கும் நம்ம சல்யூட் சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழர்கள் இறந்து போயிருக்காங்க. இதுவரை 270 பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க இந்த நிலச்சரிவில். பாதி பேர்த்துக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அதான் வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக கேரளா மீண்டு வரும். Pray for Kerala. நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம கேரளாவுக்கு நம்ம செய்வோம். செய்ய முடியாதவங்க ப்ரே ஃபார் கேரளா. மீண்டு வரணும் கேரளா.